வணக்கம், ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடர் வரதராஜன். நான் பார்க்க இருக்கும் தலைப்பு ராகு திசை என்ன செய்யும். நம்ம இதுவரைக்கும் கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய் 5 திசைகளுக்கு போட்டிருக்கோம். இப்போ ஆறாவதாக ராகு திசை என்ன செய்யும். உங்களுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்பதான் பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 year diploma in astrology, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனடலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். ராகு திசை என்ன செய்யும்? ராகு திசை மொத்தம் 18 வருடங்கள் நடைபெறும். ராகுவுக்கு சொந்த வீடு கிடையாது. ஆகவே ராகு நின்ற வீட்டு அதிபதியின் நிலைமையை கொண்டே ராகு பகவான் பலன்களை தருவார். ராகு பகவான் 3, 6, 10, 11 ஆகிய ஸ்தானங்களில் அமையப்பெற்று சுப கிரகங்களின் சேர்க்கையுடன் இருந்தால் நினைத்தது நிறைவேற்றக்கூடிய ஆற்றல், நல்ல மன தைரியம் உண்டாகும். ராகு நின்ற வீட்டு அதிபதி பலம் பெற்றுவிட்டால் அதிகம் சம்பாதிக்கும் யோகம், வெளியூர் வெளிநாடு தொடர்பு உடையவர்களால் உயர்ந்த நிலைக்கு செல்லக்கூடிய அமைப்பு, உற்றார் உறவினர்களின் ஆதரவு, ஆடை ஆபரண சேர்க்கைகள் யாவும் சிறப்பாக அமையும். புதுமையான கட்டிடங்கள் கட்டுவது, புதுமையான விஷயங்களில் ஆர்வம் காட்டுவது போன்றவற்றில் ஈடுபாடு கொடுக்கும். அதுவே ராகு அசுப பலம் பெற்று ராகு நின்ற வீட்டு அதிபதியும் பலம் இழந்தால், ராகு திசை நடைபெற்றால் உடல்நிலையில் பாதிப்பு, எதிர்பாராத விபத்து, உடலில் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய நிலை, மருத்துவ செலவுகள் எதிர்கொள்ள வேண்டிய நிலை, அதிக முன்கோபம் உண்டாகும். கணவன் மனைவிகள் இடையே கருத்து வேறுபாடு, தவறான பெண்களின் சேர்க்கைகள், பிள்ளைகளுக்கு தோஷம், அரசு வழியில் தண்டனை, அபராதம் கட்ட வேண்டிய நிலை போன்ற பலவிதமான துக்க பலன்கள் உண்டாகும். உடல் நிலையிலும் வயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், உண்ணும் உணவே விஷமாக மாறக்கூடிய நிலை உண்டாகும். திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய நட்சத்திரங்கள் ராகு பகவானின் நட்சத்திரங்கள் ஆகும். ராகு திசை ஒருவருக்கு மூன்றாவது திசையாக வந்தால் எதிலும் எதிர்நீச்சல் போட்டே முன்னேற வேண்டியிருக்கும். குறிப்பாக ரோகிணி, அஸ்தம், திருவோணம் போன்ற சந்திரனின் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மூன்றாவது திசையாக ராகு திசை வரும். இக்காலங்களில் எதிலும் சற்று யோசித்து செயல்படுவது நல்லது. ராகு பகவான் பலமாக அமையப்பெற்றால், குழந்தை பருவத்தில் திசை நடைபெற்றால் நல்ல உடல் ஆரோக்கியம், சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஆற்றல் உண்டாகும். இளம் பருவத்தில் ராகு திசை நடைபெற்றால் கல்வியில் மேன்மை, நல்ல அறிவாற்றல், புத்தி கூர்மை, ஸ்பெகுலேஷன் மூலம் தனசேர்க்கை உண்டாகும். மத்தியம பருவத்தில் ராகு திசை பலமாக இருந்து நடைபெற்றால் எதிர்பாராத தனசேர்க்கை, புதிய வாய்ப்புகள் தேடி வரும் அமைப்பை தரும், எதிர்பாராத உயர்வுகள் உண்டாகும். முதுமை பருவத்தில் திசை நடைபெற்றால் வசதி வாய்ப்புகள், எதிர்பாராத தனசேர்க்கை, செய்யும் தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். அதுவே ராகு பகவான் பலமிழந்து திசை நடத்தினால் குழந்தை பருவத்தில் ஆரோக்கிய பாதிப்பு, பெற்றோர்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். இளம் பருவத்தில் பலமிழந்து நடைபெற்றால் கல்வியில் தடை, தேவையற்ற நஷ்டம், தீய பழக்க வழக்கங்களால் பெயர் உண்டாகும். மத்தியம வயதில் ராகு பலமிழந்து திசை நடந்தால் மனவாழ்வில் பிரச்சனை, எடுக்கும் முயற்சிகளில் தடை, முரட்டுத்தனமாக செயல்படும் அமைப்பு.
முதுமை பருவத்தில் நடைபெற்றால் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள், உண்ணும் உணவே விஷமாக மாறக்கூடிய நிலை உண்டாகும். ராகு திசை ராகு புத்தி. இந்த ராகு திசை ராகு புத்தி 2 வருடம் 8 மாதம் 12 நாட்கள் நடைபெறும். ராகு பலம் பெற்று அதன் சுய புத்தி காலமாக மனதில் இருந்தால் மனதில் புதிய உற்சாகம் பிறக்கும். காரியங்களில் வெற்றியும் அரசு வழியில் ஆதரவும் செய்யும் தொழிலில் உத்தியோகத்தில் உயர்வும் உண்டாகும். வீடு மனை வண்டி வாகனம் வாங்கும் யோகம், குடும்பத்தில் சுபகாரியமும் கூடும் அமைப்பு ஏற்படும். ராகு பகவான் பலமிழந்து இருந்தால் பிறந்த ஊரை விட்டு, உற்றார் உறவினர்களை விட்டு, குடும்பத்தை விட்டு அந்நியர் வீட்டில் வாழ வேண்டிய நிலை ஏற்படும். மனநிலையில் பாதிப்பு, தீராத நோயினால் அவதிப்படும் நிலை, வீண் பம்பு வழக்குகள் சிக்கி கெட்ட பெயர் எடுக்கும் நிலை, குடும்பத்தில் உறவினர்களை இழக்கும் நிலை, பொருள் இழப்பு, பங்காளி வழியில் தொல்லை ஏற்படும். ராகு திசை குரு புத்தி. ராகு திசை குரு புத்தி 2 வருடம் 4 மாதம் 24 நாட்கள் நடைபெறும். குரு பகவான் பலம் பெற்று அமைய பெற்றால் நினைத்த காரியம் நிறைவேறும். எதிர்பாராத வகையில் தனபல லாபம் கிட்டும். தானிய விருத்தியும் சமுதாயத்தில் பெயர் புகழ் யாவும் சொந்த ஊரிலேயே வீடு மனை வண்டி வாகனம் வசதிகளுடன் வாழக்கூடிய யோகம் அமையும். பிள்ளைகளால் பெருமையும் அதே அரசு வழியில் உயர் பதவிகளும் பெரியவர்களின் ஆசியும் கிட்டும். குரு பகவான் பலமிழந்து அமைய பெற்றால் நீச தொழில் செய்யும் நிலை, பண விஷயத்தில் கெட்ட பெயரை சம்பாதிக்கக்கூடிய நிலை, புத்திர பாக்கியம் உண்டாக தடை, புத்திரர்களால் அவமானம், நெருங்கியவர்களே துரோகம் செய்யும் நிலை, வறுமை, தொழிலில் உத்தியோகத்தில் அவப்பெயர், குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு நோய்கள் உண்டாகும். திசை சனி புத்தி 2 வருடம் 10 மாதம் 6 நாட்கள் நடைபெறும். சனி பகவான் பலம் பெற்றால் சொன்ன சொல்லை காப்பாற்றும் ஆற்றல் உண்டாகும். குடும்பத்தில் ஒற்றுமை, சுகமான வாழ்க்கை, சுப நிகழ்ச்சிகள் கைகூடும், தனதானிய விருத்தி, தொழில் வியாபார நிலையில் முன்னேற்றம், எதிலும் துணிந்து செயல்படும் ஆற்றல், ஆடை ஆபரண சேர்க்கை, அசையா சொத்து வாங்கும் யோகம் உண்டாகும். சனி பகவான் பலமிழந்து புத்தி நடைபெற்றால் எதிர்பாராத விபத்துக்களால் ஊனமாகும் நிலை, மனைவி பிள்ளைகளுக்கு உடல் பாதிப்பு, உற்றார் உறவினர்களிடையே பகை, சோர்வு, எடுக்கும் காரியங்களில் தடை, தொழில்களால் பிரச்சனை, அரசு வழியில் தொல்லை, பூர்வீக சொத்துக்களை இழக்கும் நிலை, புத்திரதோஷம், வீண் பம்பு வழக்குகள், கடன் தொல்லையால் அவமானம் போன்ற அனுகூலமற்ற பலன்கள் நடைபெறும். ராகு திசை புதன் புத்தி 2 வருடம் 6 மாதம் 18 நாட்கள் நடைபெறும். புதன் பகவான் பலம் பெற்று அமைந்திருந்தால் நல்ல வித்தைகளும் கல்வி நிலைகளும் உயர்வு ஏற்படும். உற்றார் உறவினர்களுக்கு மற்றும் பெரிய மனிதர்களின் அன்பிற்கு பாத்திரமாக கூடிய அமைப்பு உண்டாகும். ஆடை ஆபரண வண்டி வாகன சேர்க்கை, மனைவி பிள்ளைகளால் சிறப்பு, புது வீடு கட்டி குடிபுகும் பாக்கியம் உண்டாகும். புதன் பலமிழந்து புத்தி நடைபெற்றால் குலப்பெயர் கெடும்படி நடந்து கொள்ளும் நிலை, குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு ஆரோக்கிய பாதிப்பு, அரசு வழியில் பிரச்சனை, வண்டி வாகனங்களால் வீண் விரயம், பகைவர்களால் தொல்லை ஏற்படும். ராகு திசையில் கேது புத்தி 1 வருடம் 18 நாட்கள் நடைபெறும். கேது பலம் பெற்று நின்ற வீட்டு அதிபதியும் பலம் பெற்றா வண்டி வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை, ஆன்மீக பெரியவர்களால் ஈடுபாடு, தெய்வ தரிசனங்களுக்காக பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். என்றாலும் ராகு திசையில் கேது புத்தி என்பதால் பெரிய அளவில் நற்பலன்கள் எதிர்பார்க்க முடியாது. கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனை, இல்வாழ்வில் ஈடுபாட்டற்ற நிலை, திருடர் மற்றும் பகைவர்களால் தொல்லை, நெருப்பால் கண்டம், எதிலும் சுறுசுறுப்பற்ற நிலை, பூமி மனை வண்டி வாகனங்களால் கஷ்டம், விஷத்தால் கண்டம், விதவையுடன் தொடர்பு மாதிரியான கெடுபலன்கள் உண்டாகும். ராகு திசை சுக்கிர புத்தி 3 வருடம் நடைபெறும். சுக்கிரன் பலம் பெற்றிருந்தால் அரசு வழியில் உயர் பதவியில் உத்தியோக நிலை உயர்வு, புகழ், பெருமை யாவும் உண்டாகும். ஆடை ஆபரண சேர்க்கை, வண்டி வாகன யோகம், திருமண சுபகாரியம் நடைபெறும் வாய்ப்பு, பெண் குழந்தை யோகம், கலைத்துறையில் சாதனை என்று பலவிதமான நற்பலன்களும் கிடைக்கும். இதுவே சுக்கிரன் பலமிழந்து புத்தி நடத்தினால் பெண்களால் அவமானம், மர்மஸ்தானங்களில் நோய், சர்க்கரை வியாதி, திருமணத்தடை, நினைத்த காரியங்களில் தோல்வி, பணக்கஷ்டம், வறுமை, வண்டி வாகனத்தால் வீண் விரயம், இல்லற வாழ்வில் இனிமை குறைவு, எடுக்கும் முயற்சிகளில் ஏற்றம் இன்மை போன்ற கெடுபலன்கள் ஏற்படும். ராகு திசை சூரிய புத்தி 10 மாதம் 24 நாட்கள் நடைபெறும். இதில் சூரியன் பலம் பெற்று அமைந்தால் அரசு வழியில் உயர் பதவி வைக்கும் யோகம், இராணுவம், போலீஸ் துறைகளில் விருதுகள், எடுக்கும் காரியங்கள் சிறப்புடன் செய்து முடிக்கும் ஆற்றல், நல்ல தைரியம், துணிவு, எதிரிகளை ஓட ஓட விரட்டக்கூடிய பலம், தந்தை தந்தை வழி உறவுகளால் நன்மை, செய்யும் தொழிலில் வியாபாரத்தில் மேன்மை உண்டாகும். இதுவே சூரியன் பலமிழந்து ராகு திசை நடத்தினால் உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்கள், தலைவலி, இருதய கோளாறு, ஜுரம், கண்களில் பாதிப்பு, தந்தை தந்தை வழி உறவுகளிடையே பகைமை, தொழில் வியாபாரம் நஷ்டம், குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலை எல்லாம் நடைபெறும். ராகு திசையில் சந்திர புத்தி 1 வருடம் 8 மாதம் நடைபெறும். சந்திரன் பலம் பெற்று இருந்தால் எடுக்கும் காரியங்களில் வெற்றி, நல்ல மன உறுதி, அறிவாற்றல், திருமண பாக்கியம், பெண் குழந்தை பிறக்கும் வாய்ப்பு, வண்டி வாகன யோகம், கணவன் மனைவி உறவில் நிம்மதி, கடல் கடந்து அந்நிய நாட்டிற்கு சென்று சம்பாதிக்கும் வாய்ப்பு, பயணங்களால் அனுகூலம், ஜல தொடர்பா உடைய தொழில்கள் ஏற்றம், தாய் வழியில் மேன்மை, பொருளாதார உயர்வு என்று அனைத்தும் சுபபலன்களாக நடக்கும். இதுவே ராகு திசையில் சந்திரன் பலமிழந்து நடைபெற்றால் தாய்க்கு கண்டம், தாய் வழி உறவுகளிடையே பகை, மனக்குழப்பம், எதிலும் தெளிவாக செயல்பட முடியாத நிலை, எடுக்கும் காரியங்களில் தடை, பெண்கள் வழியில் பிரச்சனை, விரோதம், ஜல தொடர்பு உடைய பாதிப்புகள், நீரினால் கண்டம், கடல் கடந்து செய்யும் பயணங்களால் அலைச்சல், டென்ஷன், காரிய தடை உண்டாகும். ராகு திசை செவ்வாய் புத்தி 1 வருடம் 18 நாட்கள் நடைபெறும். செவ்வாய் பலம் பெற்றிருந்தால் பூமி, மனை, வீடு, வண்டி, வாகன யோகம், தன தானிய சேர்க்கை, அரசாங்க உத்தியோகத்தில் உயர் பதவி கிடைக்கும். நல்ல உடல் ஆரோக்கியம், எதிரிகளை வெல்லும் ஆற்றல், வம்பு வழக்குகளில் வெற்றி, நிர்வாகம் சம்பந்தப்பட்ட உயர் பதவிகள் கிட்டும். உடன் பிறந்த சகோதரர்களால் அனுகூலம், செய்யும் தொழிலில் வியாபாரத்தில் உயர்வு உண்டாகும். செவ்வாய் பலமிழந்து இருந்த உடல்நலத்தில் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், தலைவலி, ஜுரம், காயம் ஏற்படுதல், எதிர்பாராத விபத்துக்களை சந்திக்கும் நிலை உண்டாகும். மனைவிக்கு கர்ப்பப்பை கோளாறு, மாதவிடாய் பிரச்சனை, சகோதரர்களால் பகை, அரசு வழியில் அனுகூலமற்ற நிலை, பூமி மனை வண்டி வாகனம் வீண் விரயம், பங்காளி வழியில் விரோதம், தொழில் உத்தியோகத்தில் வீண் பழிகள் சுமக்கக்கூடிய நிலை ஏற்படும். ராகு பகவானுக்குரிய பரிகாரங்கள் என்று பார்த்தால், ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம்பழத்தில் விளக்கேற்றி கஸ்தூரி மலர்களால் அர்ச்சனை செய்வது, சிவன், சர்வேஸ்வரர், பைரவர் வழிபாடுகள் மேற்கொள்வது சிறப்பு. மந்தாரை மலர்களால் ராகுவுக்கு அர்ச்சனை செய்து தேங்காய், உளுந்து போன்றவற்றை தானம் செய்வது. பொதுவாக திருமண வயசில் ராகு திசை நடைபெற்றால் காதல் திருமணம் நடக்க வாய்ப்பு உண்டு. வயது மூத்த ஒரு நாள் ஒரு பொழுதேனும் வயது மூத்த கலத்திரம் அமைய வாய்ப்புண்டு. ஆண்களாக இருந்தால் ஒரு நாள் ஒரு பொழுதாவது வயது மூத்த பெண், பெண்களாக இருந்தால் இளைய மனை கணவன் அமைய வாய்ப்புண்டு. இல்லை என்றால் அதிக வயது உடைய கணவர்கள், அதாவது பொருத்தமில்லா. அடுத்து மறுமண கலத்திரம் நடைபெறும் பொழுது மறுமணம் இல்லைன்னா மேடை வரைக்கும் வந்து நின்றுட்டு போன பெண் கலத்திரம் அமையும். ஜாதி மதம் மாறிய திருமணம் நடைபெறும். இந்த மாதிரியான அமைப்புகள் வாய்ப்பு திருமணம் நடப்பதற்கு அதிக வாய்ப்புகள் ராகு திசையில் உண்டு. இதுமாதிரி ராகு வந்து மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த 5 விஷயங்கள்ல 5 ராசிகள்ல ராகு பகவான் அமர்ந்திருந்தா அவங்க ஜாதகம் இயல்பாகவே சிறப்பான ஜாதகம். ஓகே, தங்கள் ஜாதகங்களில் தங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஜாதகத்தில் ராகு பகவான் எங்கே இருக்கிறார், ராகு திசை என்ன புத்தி நடக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி வாழ்வியலில் ஏதேனும் மாற்றங்கள் செய்ய முடியுமா என்பதை தெரிந்து கொண்டு ராகு பகவானுக்குரிய பரிகாரங்களை செய்து கொண்டு ராகு பகவானை வணங்கி ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.